அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா அத்தைக்கு வந்து இன்றைக்கி மேக்கப்லாம் போட்டு விட்டாச்சு. ஸோ இன்றைக்கி ஒரு வீடியோ சாங், அதாவது ஒரு சாங்க்கு நல்ல ஒரு பாட்டுக்காக வீடியோ எடுக்கலான்னு தான் இன்றைக்கி நாங்கள் லொக்கேஷன் வயலுக்கு தான் வந்திருக்கோம். லொக்கேஷன்லாம் எப்போ இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் இப்போதைக்கு ஒரு பாட்டு வந்து சூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ எந்த பாட்டுக்கு நடிக்கிறதுன்னு எங்களுக்கே ஒரே கன்ஃபியூஸாக இருக்குது. நீங்கள் கமெண்டில் வந்து தம்பி இந்த பாட்டு நீ எடுத்தால் நல்லா இருக்குப்பா, இந்த பாட்டுக்கு நீ நடித்தா நல்லா இருக்குப்பான்னு சோக பாட்டு இல்லாமல் ஒரு சந்தோஷமாக இருக்கிற மாதிரி ஒரு பாட்டு ஏதாவது நீங்கள் சூஸ் பண்ணி சொல்லுங்கள். ஸோ மேடம் வந்து இப்போ கரகாட்டத்தில் வந்து ஆடுறதுக்கு முன்னாடி வந்து இப்படி தான் போத்திப்பாங்க, அதுமாரி போத்திருக்காங்க. இப்போ வந்து நம்ம முழுசாக நீங்கள் பாருங்கள் நண்பர்களே. சாரி முழுசாங்கிற பாரு, இது எப்படி நாங்கள் ட்ரெஸ்ஸிங் பண்ணி விட்டுருக்கோம்னு அத்தைக்கு வந்து நீங்கள் பாருங்கள். சாரி முழுசான்னு சொல்லிட்டு தப்பாக நினச்சிக்காதீங்க. எங்கம்மா அந்த இதை காணோம், எங்கம்மா?
இந்த
பாருங்க நண்பர்களே, ரெடியாக இருக்க பாருங்க. One two three. அங்கே பாருங்க, கிட்ட வாமா பாருங்க நண்பர்களே. காஞ்ச முருங்கா மாதிரி இருந்த எங்கள் அத்தைய நம்முட்டி கொண்டு வந்து வெள்ளரி பிஞ்சு கொழுந்து மாதிரி ஆக்கியிருக்கேன் நண்பர்களே. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு பார்த்துட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. கேமரா ஒன்று கொஞ்சம் கிட்ட வந்து காட்டுமா சுத்தியும். இது என்ன படம் பேரு?
கண்டாங்கி.
கண்டாங்கியா? கண்டாங்கி புடவை வந்து கட்டி விட்டுருக்கோம். திரும்பமா இங்க பாருங்க நண்பர்களே, இந்த புடி வந்து வந்து லைட்டா இந்த புடி வந்து நாங்கள் மெனக்கட்டு ரொம்ப கஷ்டமாச்சு. இது இதை வந்து நாங்கள் சொருவுறதுக்கு, ஏன்னா அவ்வளோ ஒரு கஷ்டமா இருக்குது இந்த புடவை கட்டுறதுக்கு. திரும்பமா இந்த கொண்டை கூட பார்த்தீங்கன்னா ஈஸியாக நம்ம போட்டுடலாம். ஒரு சுருக்கு போட்டு ஒரு ஈத்து ஈத்தா இந்த கொண்டை போட்டுடலாம் ஈஸியாக. ஆனால் இந்த குஞ்சாங்க இது என்ன என்ன கண்டாங்கியா?
கண்டாங்கி.
திரும்ப இந்த கண்டாங்கி கட்டுறது தான் ரொம்ப சிரமப்பட்டுட்டோம். ஸோ மற்றபடி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நகை நட்டுலாம் அதிகமாக அத்தை போடலை. ஏன்னா இங்கே கொள்ளையடிக்கிற கூட்டம் அதிகமாக இருக்குன்ட்டு இதை பிடுங்கிட்டு போடுவாங்கன்னு அத்தை வந்து போடாமல் இருக்காங்க. சும்மா தானே வாடகைக்கு இதுக்கு வர கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. ஆ காட்டு அப்புறம் வேற என்ன போட்டுக்க, வேற எதுவுமே இல்லை, அவ்வளோதான். ஆ இது எப்படி கொண்டு நீ ஆதரவு கேளு.
புடவெல்லாம் நல்லா இருக்காம்மா, உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நான் இன்னுமேலுக்கு ஐயப்பனுடைய நான் த நடிக்க ஆரம்பிச்சிட்டேன். இனிமேலுக்கு அது பழைய இதில் நாங்கள் நடிச்சிருக்கிறோம், அதை நீங்கள் வருத்தப்பட வேண்டியில்லை. இன்னுமேலுக்கு ஐயப்பனை விட்டு நாங்கள் வெ விலகி இருக்க மாட்டோம். இன்னுமேலுக்கு நடிப்போம். நாங்கள் ரெண்டு ரெண்டு வீடியோ மூணு வீடியோ நாங்கள் போடுவோம். எங்கே இருந்தாலும் அந்த வீடியோவில் பார்த்துட்டு அம்மா ராணி அம்மா நல்லா இருக்குன்னு எனக்கு ஒரு குரல் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
சரி குரல் கொடுக்கட்டும். மண்டையில் சாம்பு போட்டு என்ன போட்ட?
சாம்பு போட்டு தாண்டா தேய்ச்சேன்.
இது அடுப்பில் இதை உட்காந்துருந்தியா? அப்புறம் எலி சுத்து எலி எலி சுட்டு வாடை அடிக்குது.
ஆ ஐயய்யோ அப்படிலாம் சொல்லாதடா ஐயப்பா, நல்லா தான் இருக்குது. சரி அப்படிலாம் சொல்ல
சரி நண்பர்களே, பார்த்தீங்கன்னா பாட்டுனா பாட்டு பின்னி விடுவோம், அந்த மாதிரி பாட்டு நாங்கள் நடிக்க போகிறோம். ஸோ சும்மா இது வந்து நான் செதுக்கலை. இது வந்து எத்தனை வருஷத்தை?
எத்தனை வருஷமா நீ கை குழந்தையா இருக்கும்போது என்னை பார்த்துக்கிட்ட?
தெரியலையேடா.
சும்மா குத்து மதிப்பாக சொல்ல, எத்தனை வருஷம்னு?
நான் எந்த குத்து மதிப்பு?
இருபத்தஞ்சி வருஷம்.
இரு இருபத்தி ரெண்டு வருஷம்.
இருபத்தஞ்சு வருஷமா?
இருபத்தி
இருபத்தி ரெண்டு வருஷமா? அப்போ
ஆ
இருபத்தி நாலு.
இருபத்தி நாலு வயசாகுது எனக்கு. அப்போ எத்தனை வருஷம்? இருபத்தி நாலு வயசு. இருபத்தி நாலு வருஷம்.
ஆ ஆ
இருபத்தி நாலு வருஷமா அத்தை வந்து என்னை செதுக்கி, நானும் அத்தையும் செதுக்கி வளர்த்துருக்கேன். அது என்னை வளர்த்துருக்கேன் நண்பர்களே. அதனால உர விட்டு போக மாட்டேங்குது. இதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து அம்மா அவ இவன்னு சொல்ல வேணாம்னு சொல்லியிருக்கீங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அத்தையை வந்து நான் வந்து எந்த காரணத்துக்கு ஒன்றும் திட்ட மாட்டேன், எதுவுமே பண்ண மாட்டேன். அவங்க விருப்பப்படி தம்பி நான் இப்படி வந்து நடிக்கணும்ப்பா, தம்பி நான் இப்படி நடிக்கணும்ப்பா, ஆபாசம் இல்லாமல் நடிக்கணும்ப்பான்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பாக அதேமாதிரி நான் வந்து சூஸ் பண்ணி புடவெல்லாம் ரெட்டிங் பண்ணி நடிக்க வச்சிடலாம் நண்பர்களே. உங்களோட சப்போர்ட் இல்லாமல் எங்களால் எதுவுமே பண்ண முடியாது. அடுத்தடுத்து என்னென்ன பாட்டுக்கு நடிக்கணுன்ட்டு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். டாட்டா. நீங்கள் ஆதரவு கொடுங்க சார்.
பாய். ஆதரவு கொடுங்க, நல்லா நல்லா ஆதரவு கொடுங்க. அந்த வீடியோ காலை பார்த்துட்டு நல்லா ஆதரவு கொடுத்து எல்லாமே செய்யுங்க. பாய்.